Welcome to Great Homemakers. இன்றைக்கி ஆடி 18 ஸ்பெஷலுக்கு புளிக்காய்ச்சல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? புளிக்காய்ச்சலுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பொடி ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு என்ன வேணும்னு பார்க்கலாமா? கடலைப்பருப்பு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு. வெள்ளை எள்ளு இருந்தால் அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மிளகு வந்து ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன், தனியா வந்து 1 டீஸ்பூன், ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் 1 டீஸ்பூன் வாசனைக்கு போட்டால் போதும். பெருங்காயம், தூள் பெருங்காயம் இருந்தால் போட்டுக்கலாம், நான் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். மிளகா வத்தல் வந்து ஒரு 15 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளிக்காய்ச்சலுக்கு நீங்கள் காரம் போட்டுக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் போட்டிருக்கேன், நல்லா சூடாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் கருப்பு எள்ளை வந்து வெறும் வாணலியில் வறுத்துக்கிறேன். எள்ளு நல்லா வெடிக்கிறது, நல்லா வாசனை வருது. இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மற்ற சாமான்லாம் வறுத்துக்கலாம். நல்லெண்ணெய் 1 டீஸ்பூன் விட்டுக்கிறேன். பெருங்காயம் 2 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு, மிளகு 1 டீஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன், தனியா 1 டீஸ்பூன், மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம், ரெட் சில்லிஸ். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பருப்பெல்லாம் நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா செவந்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா ஆறினோன்னா இதை மிக்சியில் வந்து பொடி பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய சாத்துக்குடி சைஸ் புளி, ஒரு 75 கிராம் இருக்குங்க இந்த புளி. இதை வந்து வெந்நீரில் ஊற வச்சு நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணி வந்து ரெடியாக இருக்குது. புளி தண்ணி ஈஸியாக கரைக்கிறதுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் வெந்நீரில் ஊற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வடிகட்டிட்டா ஈஸியாக நீங்கள் வந்து புளியை வந்து வடிகட்டிடலாங்க. சிரமமே இல்லாமல் நீங்கள் புளி தண்ணி வந்து ரெடி பண்ணிடலாம். புளிக்காய்ச்சலுக்கு வந்து நல்லெண்ணெயில் தான் பண்ணணும். நல்லெண்ணெய் ஒரு 100 ml எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, மிளகா வத்தல் 2 கிள்ளி வச்சுருக்கேன். அதோட கருவேப்பிலை, உப்பு, மஞ்சப்பொடி, கொஞ்சமாக வெல்லம். அடுப்பில் வந்து ஒரு பேன் போட்டிருக்கேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்காய்ச்சலுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் கூட தாங்க தேவை. எண்ணெய் காயட்டும். கடுகு 1 டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், வேர்க்கடலை, கிள்ளி வச்ச மிளகா. பருப்பெல்லாம் நல்லா செவந்தாச்சு. கருவேப்பிலை, வச்ச புளி தண்ணியை வந்து ஆட் பண்ண போகிறோம்.
ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். புளிக்காய்ச்சலுக்கு தேவையான உப்பு. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். புளித்தண்ணி வந்து நல்லா 5-6 நிமிஷமாக கொதிச்சாச்சு. பச்சை வாசனை போயாச்சு. இப்போது நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொடியை வந்து நம்ம இது புளிக்காய்ச்சலில் ஆட் பண்ணிடலாம். இது போட்ட உடனே புளிக்காய்ச்சல் வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். அவ்வளோ வாசனை கம கமன்னு. வெல்லம் ஒரு டீஸ்பூன் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முதல்ல விட்ட எண்ணெய் வந்து மேலே மிதந்து வரணுங்க. அது வரைக்கும் இந்த புளிக்காய்ச்சலை வந்து நம்ம குக் பண்ணணும். பாருங்கள், முதல்ல விட்ட எண்ணெய் எல்லாம் மேலே வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் வந்தால் தான் புளிக்காய்ச்சல் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இன்னும் ஆற ஆற இந்த புளிக்காய்ச்சல் கெட்டி ஆகிடும். ஸோ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளோட புளிக்காய்ச்சல் வந்து சூப்பராக ரெடி ஆயாச்சு. ஆக்சுவலாக இந்த புளிக்காய்ச்சல் ரெசிபி பண்ணும்போது என் பொண்ணு கேட்டாங்க, அது என்ன புளிக்காய்ச்சல் இவ்வளோ ஈஸியாவா பண்ண முடியும் அப்படின்னு. ஆமாங்க, எல்லாம் ரெடியாக வச்சிட்டோம் அப்படின்னா புளிக்காய்ச்சல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த புளிக்காய்ச்சலை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 10-15 நாளைக்கு கூட நல்லா இருக்குங்க, ஒன்றுமே ஆகாது. நம்ம சாதம் பிசையும் போது வேணுங்கிற அளவு புளிக்காய்ச்சலை போட்டு நல்லெண்ணெய் விட்டு நம்ம தாளிப்பு கடுகு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலையோ இல்லை முந்திரி பருப்போ போட்டு தாளித்து நம்ம பிசைஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.